ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல முப்பத்தி ஏழாவது பாட்டு பார்க்க போறோம். ஓத நெடுங்கடலாடை உலகினில் வாழ் மனிதர் விலங்கு எனவே உண்ணும் கோதியில் குணத்து அருந்தவனை கொணரும் வகை யாவது என குண குனிக்கும் வேலை ஜோதி நுதல் கருநெடுங்கண் துவரிதழ்வாய் தரள நகை துணைமென் கொங்கை மாதர் எழுந்து யாம் ஏகி அருந்தவனை கொணர்தும் என வணக்கம் செய்தார். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஓத நெடும் கடல் ஆடை, குளிர்ந்த பெரிய கடலை ஆடையாக உடைய உலகினில் வாழ் மனிதர், இவ்வுலகிலே வாழும் மனிதர்களை எல்லாம் விலங்கு எனவே உண்ணும், விலங்குகள் என்றே நினைத்திருக்கின்ற கோதில் குணத்து அருந்தவனை, குற்றமற்ற குணங்களை உடைய அரிய தவத்தை உடைய அந்த முனிவனை கொணரும் வகை யாவதெனக் குனிக்கும் வேலை, இங்கு அழைத்து வரக்கூடிய வழி யாது என்று சிந்திக்கும் போது ஜோதி நுதல் கருநெடுங்கண் துவரிதழ்வாய் தரள நகை, அதாவது பெண்களை வர்ணிக்கிறாரு. ஒளி பொருந்திய நெற்றியையும் கருமையான நீண்ட கண்களையும் பவழம் போன்ற உதடுகளையும் கொண்ட வாயையும் முத்து போன்ற பற்களையும் துணை மென் கொங்கை மாதர் மெத்தென்று இரு தனங்களையும் உடைய பெண்கள் எழுந்து யாம் ஆகி அருந்தவனை கொணர்தும் என வணக்கம் செய்தார். அந்த அவையிலே எழுந்து நின்று நாங்கள் சென்று அந்த தவமுனியை அழைத்து வருவோம் என்று வணங்கி கூறினர். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதாவது வரிசையா இனிமே வரும் இருபத்தோரு பாடல்கள்ல வந்து போன பாடல் தொடங்கி இருபத்தோரு பாடல்கள்ல அந்த ரோமபாதனுடைய உத்தானபாதன் அப்படிங்கிற ஒரு அரசனுடைய மகன் ரோமபதன், அவனுடைய ஆட்சி சிறப்பு, அவன் எப்பேற்பட்டவன், ஏன்னா அவன் தான் இந்த கலைக்கோட்டு முனிவனை ஒரு தடவை கூப்பிட்டு கூப்பிட்டு இருக்கான் அப்படிங்கறத அந்த வரலாறை பத்தி பார்க்கணும்னு பார்த்தோம்ல. அது அதனால இங்க என்ன சொல்றாரு, மனிதர்களை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்த கலைக்கோட்டு முனிவர் என்ன எப்படிப்பட்டவர் அப்படின்னா மனிதர்களை விலங்கு மாதிரி கருதக்கூடிய தன்மை கொண்டவர். ஏன்னா அவ்வளவு தூரத்துக்கு அவர் மேலோங்கி மனிதர்களுள் மாணிக்கம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர். அப்படிங்கிறதுனால மனிதர்களை விலங்குகளாக கருதும் இந்த குற்றமற்ற தவமுனிய இங்க அழைத்து வர்றது வழி என்னது அப்படின்னு அந்த மன்னன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த சமயத்துல சில பெண்கள் எழுந்து நாங்க அவனை இங்க இந்த அரண்மனைக்கு கூட்டிட்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இந்த பாட்டினுடைய கருத்து.
இதுல முதல்ல ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றாரு, ஓத நெடும் கடலாடை. அதுல ஓத அப்படின்னா குளிர்ந்த அப்படின்னு அர்த்தம் பார்த்தோம்ல. அதாவது ஓதம் அப்படிங்கிற ஓதம்ங்கிறது ஓதை அப்படிங்கிற சொல்லிலேருந்து வந்திருக்கு. அது வந்து ஒலி அப்படின்னு அர்த்தம். அதாவது மிகுந்தி மிகுதியாக ஒலி எழுப்பக்கூடியதுனால கடலுக்கு ஆர்க்கல், நான் ஆர்கலி அன்மொழி தொகை உதாரணம் சொல்லும் போது மிகுதியான ஒலி அப்படின்றதுனால அது கல கடலை குறிக்கும் அப்படின்னு சொன்னேன்ல. அதனால ஓதம்ங்கிறதும் கடல், அந்த ஒலி எழுப்புவதனால அது கடலை குறிக்குது. நான் போன பாட்டுக்கு பத்தி விளக்கும் போது சொல்லியிருக்கேன். அதாவது ஹிரண்ய கர்ப்பம், கர்ப்போத்தகம் அப்படிங்கிறது வந்து அந்த மெட்டீரியல் பிளேன், அந்த மெட்டீரியல் வேர்ல்டு எக்ஸிஸ்ட் ஆகக்கூடிய பிளேன். அதுலதான் வந்து விதவிதமா சுவர்லோகம், எல்லா லோகங்களும் அது அந்த இது கர்ப்போத்தகத்துலதான் இருக்குன்னு சொன்னேன்ல. அந்த ஓதகம் அப்படிங்கறதும் ஓதம் அப்படிங்கறதும் கடலை குறிக்கும். ஏன்னா அது ஒலியை குறிக்கும். இப்ப ஏதா யாராவது ஒண்ணு இதை கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்கும் இதை ஓதி கொடுங்கன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஓதி கொடுக்கறதுன்னா என்னது, சும்மா கொடுக்கறதுக்கும் ஓதி கொடுக்கறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இன்னார் இன்னாருக்கு இன்ன தேதியில இன்ன காரணத்துக்காக இன்ன உறவு வச்சிரு வச்சிருப்பவர் கொடுக்கக்கூடிய இன்ன தொகை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது ஓதி கொடுக்கறது, ஆஹ் உறக்க சொல்லி கொடுப்பது. அதனால ஓதம் அப்படின்னாலே ஒலின்னு அர்த்தம். அதை தவிர அப்படி கடல்ங்கிற அர்த்தம் இருக்கிறதுனால ஓதம் அப்படிங்கிற சொல் வந்து ஈரத்தையோ வெள்ளத்தையோ அல்லது கடல் அலை, கடற்கரை, இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. அந்த அதனால இங்க ஓத நெடும் கடல் ஆடை அப்படின்ற இடத்துல குளிர்ந்த பெரிய கடலை ஆடையாக உடைய உடைய அப்படின்ற பொருள்ல வருது. அதாவது இது எப்பவுமே நான் இந்த வரி சொல்லும் போது நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தைக்கு எழிலொழுகும் அப்படின்னு தமிழ்த்தாய் வாழ்த்தா இருக்கட்டும், அதுக்கு மூலமா இருக்கக்கூடிய சம்ஸ்கிருதத்துல க்ஷமா பிரார்த்தனா ஸ்லோகம் சொல்லியிருக்கேன்ல, சமுத்திர வசனே தேவி பர்வத ஸ்தனமண்டலே விஷ்ணு பத்னி நமஸ்துபியம் பாதஸ்பர்ஷம் க்ஷமஸ்வமே அப்படிங்கிற வர்ற இடத்துல சமுத்திர வசனே தேவி கடலை ஆடையாக கொண்ட அப்படின்ற ஒரு அர்த்தம் பல இடங்கள்ல இந்த வர்ணனை இருக்கு. அந்த மாதிரி இங்க எப்பேற்பட்ட உலகம் அப்படின்னு சொல்றதுக்கு ஓத நெடும் கடலாடை அப்படின்னு சொல்றாரு. அப்பேற்பட்ட உலகினில் வாழ் மனிதர் விலங்கு எனவே உண்ணும். உண்ணுதல் அப்படின்னா நினைத்தல்னு அர்த்தம். கோதில் குணத்து அருந்தவனை அப்படின்னு வர்ற இடத்துல கோது கோதுயில் அப்படின்னா குற்றமற்ற குணங்களை உடைய அப்படின்னு அர்த்தம் பார்த்தோம்ல. நம்ம ஏற்கனவே தொண்ணூத்தி ரெண்டாவது பாட்டு, அதாவது இப்ப இது நாட்டுப்படலத்துல கடைசி பாட்டு, அதை படிக்கிறேன் கேளுங்க. வீடு சேர் நீர் வேலை கால் மடுத்து ஊடு பேரினும் உலைவு இலா நலம் கூடு கோசலம் என்னும் கோது இலா நாடு கூறினாம் நகரம் கூறுவாம் அப்படிங்கிற பாட்டுல கோது இலா நாடு கோசல நாடு அப்படின்னு பார்த்தோம்ல, குற்றமற்ற நாடு கோசல நாடு அப்படின்னு. அதே மாதிரிதான் இங்கேயும் கோதுங்கிற சொல்லுக்கு ஆக்சுவலா கோதுன்னா சக்கை அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த சக்கன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதை தவிர குற்றம்னு அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல குற்றமற்ற அப்படின்ற அர்த்தத்துலதான் வருது. அதாவது இந்த கொலைக்கோட்டு முனிவன் வந்து எப்பேற்பட்ட குணமுடையவன்னா குற்றம் இல்லாத அருந்தவன், அருந்தவம் செய்யக்கூடியவன் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இதுல குனிக்கும் வேலை அப்படின்னு வருது. அதாவது கொணரும் வகையாவதென குனிக்கும் வேலை. அந்த ரோமபதன் அரசன் வந்து எப்படி கலைக்கோட்டு முனிவனை நம்ம நாட்டுக்கு கூட்டிட்டு வர்றது அப்படின்னு யோசிச்சு சிந்திக்கும் வேலை அப்படின்னு பார்த்தோம்ல. அதுல குனித்தல் அப்படின்னா யோசித்தல் அப்படின்னு ஏன் அர்த்தம் வருதுன்னா, இப்போ எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச தேவார பாடல் திருநாவுக்கரசர் பாடியது, குடித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவழம் போல் மேனியில் பால் வெண்ணீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே அப்படின்னு வர்ற பாட்டுல முதல்ல ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றாரு, குனித்த புருவம் அப்படின்னா வளைந்த புருவம் அப்படின்னு தான் அர்த்தம். அந்த வளைந்த புருவம்ங்கிறது ஏன் இப்ப நம்ம யோசிக்கும் போது நம்ம புருவம் அப்படி அப்படி சுருங்கி அப்படி வளைவா ஆகுது இல்ல, அதனால குனித்தல் அப்படின்றது யோசித்தல் அப்படிங்கிற பொருளும் இருக்கு அதுக்கு. அத சொல்லும் போது குனிக்கும் வேலை அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஆனா என்ன பண்றோம், பொழுதுன்னு அர்த்தம் பண்றோம். வேல் இப்ப வேலைன்னு தானே வருது, வேலைன்னு வரல. காலை வேலை மாலை வேலை அப்படி வரல, வேலைன்னு வருது. ஆனா நம்ம அந்த நேரத்தில் அந்த கா பொழுதில் அப்படி சிந்திக்கும் பொழுது அப்படின்னு ஏன் அர்த்தம் பண்றோம்னா, வேலை அப்படிங்கிற சொல்லுக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச உத்தியோகம், தொழில் அல்லது வேலைப்பாடுகள், ஒர்க்மேன்ஷிப்னு சொல்றோம்ல, இல்லாட்டி என்ன காரியம், என்ன வேலையா வந்த அப்படின்னு காரியத்தையும் குறிக்கும். இந்த மாதிரி அர்த்தத்தை தவிர காலம் அப்படிங்கிற பொருளும் இருக்கு. இப்ப நான் உதாரணமா சொன்ன இந்த தொண்ணூத்தி ரெண்டாவது பாட்டுல சொன்னதே இந்த கோது கோது இல்லா நாடு கோசல நாடு அப்படின்னு சொன்னேனே, அதுலயே வீடு சேர் நீர் வேலை கால் மடுத்து அப்படின்னு வர்ற இடத்துல வேலைன்னா நம்ம கடல்னு ஏற்கனவே நான் அர்த்தம் சொல்லியிருக்கேன். அந்த கடல் கரை இந்த மாதிரி எல்லாம் வேலைங்கிற சொல்லுக்கு அர்த்தம் இருக்கு. இதை தவிர காலம்ங்கிற பொருளும் இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு திருக்குறள்ல வந்து ஆஹ் இது பொழுது கண்டிரங்கல் அப்படிங்கிற அதிகாரத்துல முதல் குறள், ஆஹ் மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலை நீ வாழி பொழுது அப்படின்னு. அந்த இடத்துல வேலை அப்படி இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம், இந்த குறளுக்கு என்ன அர்த்தம்னா, மாலை பொழுது வந்து முன்னாடி எல்லாம் இன்பம் கொடுத்ததாக இருந்தது, இப்போ வந்து நீ இன்பம்லாம் இல்ல, நீ வந்து உயிரை உண்ணும் ஆஹ் யமனாக நீ இருக்கிறாய் அப்படின்னு தலைவி வந்து நினைச்சு பாக்குற மாதிரியான பொழுதை கண்டு இரங்கல், இறங்கி சொல்வதாக வரக்கூடிய குறள். அதுலயும் வேலை அப்படின்னா அந்த நேரம் காலம் அப்படின்ற பொருள் தான் வருது. அந்த மாதிரி இந்த இடத்துலயும் குனி குனிக்கும் வேலை அப்படின்னா சிந்திக்கும் பொழுது அப்படின்னு அர்த்தம். நம்ம அந்த லகர லகர ழகர வேறுபாடு சொல்லும்போது அதுக்கு லகரம் வந்துச்சுன்னா குண்டு இல்ல அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அதாவது அதுக்கு ஒழுங்கா சொல்லணும்னா அது வந்து தனி லகரம், தனி லகரம்னு சொல்லணும், இல்லாட்டி பொது லகரம்னு சொல்லணும். இப்ப பள்ளி புள்ளியில வர்றது இல்ல, அதுக்கு சொல்லும் போது அந்த லகரத்தை சொல்லும் போது பொது லகரம் அப்படின்னு தான் சொல்லணும். இல்லாட்டி வரி வடிவத்தை வச்சு மேல் நோக்கு, அதாவது நம்ம முடிக்கும் போது இல்ல அப்படின்னு நம்ம பல சில அதுல வர்ற லேவை நம்ம முடிக்கும் போது மேல் நோக்கி தானே நம்ம கோடு போட்டு முடிக்கிறோம், அதனால மேல் நோக்கு நகரம்னு சொல்லணும். இல்ல அதே மாதிரி லகரம் புள்ளி அதுல வர்ற லகரத்துக்கு வந்து கீழ் நோக்கி தானே முடிக்கிறோம், அதனால மேல் நோக்கு லகரம் கீழ் நோக்கு லகரம்னு சொல்லணும். இல்லாட்டி தனி லகரம்னு சொல்லணும், இல்லாட்டி பொது லகரம்னு சொல்லணும். அது தமிழ்ல வர்ற ழ வந்து சிறப்பு ழகரம். ஆனா குண்டுல ஒல்லில இந்த நம்ம ரெண்டு சொல்லினா மூணு சொல்லினான்னு சொல்றோமே, அந்த மாதிரி சொல்றதெல்லாம் தப்பு. அது ரன்னகரம், டன்னகரம், தன்னகரம் அப்படிதான் சொல்லணும். அந்த மாதிரிதான் இங்கேயும் மேல் நோக்கு லகரம்னு சொல்லலாம், இல்லாட்டி தனி லகரம்னு சொல்லலாம். அந்த வித்தியாசத்தை. எப்பேற்பட்ட கடலாக சூழ்ந்த சூழப்பட்டு உள்ள உலகம் அப்படின்னு சொல்ற இடத்துல நெடும் கடல் அப்படின்னு சொல்றாரு. நம்ம போன பாட்டிலேயே பார்த்திருக்கோம். அதாவது வெண்துயர், வெம்மை கூட்டல் துயரம் அப்படிங்கிறது பண்பு தொகை. ஏன்னா மை விகுதி தொக்கி வருது இல்ல, அதே மாதிரி நெடுமை கருமை அந்த அப்படின்னு வடிவத்தையோ குணத்தையோ பத்தி வர்றதுனால இது வந்து பண்பு தொகை அப்படின்னு சொன்னேன்ல. அந்த மாதிரி இங்க நெடுங்கடல் அப்படின்னு கடலை வர்ணிக்கிற நெடுமை கூட்டல் கடல், அதுவும் பண்பு தொகை தான். அதாவது கடலால் நீண்ட நெடிய கடலால் சூழப்பட்டுள்ள உலகம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அந்த எப்படிப்பட்ட மனிதர்கள் அப்படின்னா விலங்கு எனவே உண்ணும், அதாவது அந்த அப்பேற்பட்ட உலகினில் வாழ் மனிதர் அப்படின்னு சொல்றாருல, அந்த வாழ் மனிதர் அப்படிங்கறது வந்து வினைத்தொகை. ஏன்னா முக்காலத்துக்கும் முன்னாடியும் மனிதர்கள் வாழ்ந்தார்கள், இப்பவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனிமேலும் வாழ்வார்கள். அத மாதிரி எதை மாதிரி விலங்கு எனவே உண்ணும், அவங்க அப்படிப்பட்ட மனிதர்கள்லாம் விலங்கு அப்படின்னு நினைக்கிறாருன்னு சொன்னோம்ல, பார்த்தோம்ல. அதுல மூன்று காலத்தையும் குறிச்சு வருது. அதனால இது வந்து வினைத்தொகை. அப்படி மன்னன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது எப்பேற்பட்ட பெண்கள் வந்து எழுந்திருந்து நாங்க போய் அந்த முனிவனை கூட்டிட்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது அந்த பெண்களை வர்ணிக்கும் போது கம்பர் என்ன சொல்றாரு? ஜோதி நுதல், அதாவது நுதல்னா நெற்றி, ஒளி பொருந்திய நெற்றியும், கரு நெடுங்கண், அதாவது ரொம்ப கருமையான அழகான கண்களை உடைய, துவர் இதழ் வாய், இது பவழம் போன்ற உதடு உதடுகளை கொண்டுள்ள வாய், தரள நகை, பற்கள்லாம் வந்து ரொம்ப முத்துக்கள் போன்ற பற்கள், இதெல்லாம் அதே மாதிரி துணை மென் கொங்கை, அந்த மார்பகங்கள் வந்து மென்ம மெத்து மெத்துன்னு இருக்கக்கூடிய கொங்கை உடைய மாதர்கள் அப்படின்னு வர்ணிக்கிறார். ஆனா நம்ம இந்த இடத்துல என்ன அர்த்தம் பண்ணணும்னா, விலை மாதர்கள் ஆஹ் தான் நாங்க வந்து போய் கூட்டிட்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்கன்னு அர்த்தம் பண்ணணும். ஏன்னா இங்க வந்து ஒரு முனிவனையே வந்து நாங்க நாங்க நினைச்சதை செய்ய வைக்கிறோம், நாங்க வந்து இந்த அரண்மனைக்கு, ஏன்னா அவர் வந்து இந்த லௌகிக விஷயத்துல இருந்து விலகி இருக்கிறவர் தானே, அப்பேற்பட்டவரை நாங்க இந்த அரண்மனைக்கு இந்த நாட்டுக்கு கூட்டிட்டு வரோம் அப்படின்னு துணிந்து சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு காமிச்சிருக்காருல்ல. ராஜா யோசிச்சுட்டு இருக்கும்போது துணிந்து இவங்க எல்லாம் சொல்றாங்கன்னு, அதனால அவர்களை விலை மாதர்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சு குறிப்பால் உணரணும். அந்த துணிவின் காரணமாக குறிப்பால் உணரணும். அது மட்டும் இல்லாம நம்ம என்ன யோசிக்கணும்னா, அரசவையில எல்லார் முன்னாடியும் இந்த மாதிரியான ஒரு முடிவெடுக்கிற இடத்துல விலை மாதர்களும் இருந்தார்கள் அப்படின்னா, அப்ப எந்த அளவுக்கு வந்து அரசன் வந்து எல்லாருடைய ஒரு ஒரு சபையில எப்பேற்பட்ட எல்லா விதமான பலதரப்பட்ட ஆட்களும் அந்த சபையிலே இடம் பெற்றிருந்தார்கள் அப்படின்னும் அர்த்தமாகுது. அதே மாதிரி கொணர்தும் அவங்க என்ன சொல்றாங்க, எழுந்து யாமாகி அருந்தவனை கொணர்தும் என வணக்கம் செய்தார். அந்த இடத்துல கொணர்தும் அப்படின்னு கொண்டு வருவோம் அப்படின்னு எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய எதிர்காலத்தை காட்டக்கூடிய தன்மை பன்மை வினைமுற்று. கொணர்தும் அப்படின்னா கொண்டு வருவோம், இனி இனி இனிமேதான் கொண்டு வர போறோம் அப்படின்னு எது எதிர்காலத்தை காமிக்கிறது இல்ல. அதனால இது தன்மை பன்மை, பன்மையில சொல்றது. கொணர்தும்னா நாங்கள் எல்லாருமாக சேர்ந்து செய்வோம் அப்படின்ற பொருள். அதனால தன்மை பன்மை வினைமுற்று. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஓத நெடுங்கடலாடை உலகினில் வாழ் மனிதர் விலங்கு எனவே உண்ணும் கோதியில் குணத்து அருந்தவனை கொணரு கொணரும் வகை யாவது என குனிக்கும் வே வேலை ஜோதி நுதல் கருநெடுங்கண் துவரிதழ்வாய் தரள நகை துணைமென் கொங்கை மாதர் எழுந்து யாம் ஏகி அருந்தவனை கொணர்தும் என வணக்கம் செய்தார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.